Hi friends, T N P S C science one liner முக்கியமான குறிப்புகள் வினாவிடை அடிப்படையில் பார்க்கலாம். மனித உடலில் மிகப்பெரிய உறுப்பு தோல். மனித உடலின் மிகச்சிறிய உறுப்பு பீனியல் சுரப்பி. அடுத்து எடை குறைந்த உடல் உறுப்பு நுரையீரல். அடுத்து மனித உடலின் சராசரி வெப்பநிலை முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். அடுத்து மனித உடலின் மிக அதிகமான அதிகமாக அடங்கியுள்ள உலோகம் வந்து கால்சியம். அடுத்து உடலுக்கு நிறமளிக்கும் நிறப்பொருள் மெலனின். நம்ம உடலுக்கு நிறமளிக்கும் நிறப்பொருள் மெலனின். அடுத்து மனித உடலில் உள்ள எலும்புகளின் எண்ணிக்கை இருநூத்தி ஆறு. அடுத்து ஆணின் உடலில் உள்ள இதயத்தின் எடை இரநூத்தி முப்பதிலிருந்து இரநூத்தி எண்பது கிராம். அடுத்து உணவு உண்ணா நிலையில் இயல்பான இரத்த சர்க்கரையின் அளவு எழுபதிலிருந்து நூற்றி பத்து மில்லிகிராம் டெஹிட்டர் தான் உணவு உண்ணாத நிலையில். அடுத்து இரைப்பையில் சுரக்கப்படும் என்சைம்கள் என்ன அப்படின்னா பெப்சி, ரெனின். அடுத்து யூரியாவை உருவாக்கும் இடம் கல்லீரல். அடுத்து செயற்கை சிறுநீரகம் எனப்படுவது டயலைசர். அடுத்து விந்தணு சேமிக்கப்படும் இடம் எபிடைனிமல். அடுத்து நரம்பு செல்வாயில் சுரக்கக்கூடிய வேதிப்பொருள் அசிட்டைல் கோலைன். நரம்பு செல்வாயில் சுரக்கக்கூடிய வேதிப்பொருள் அசிட்டைல் கோலைன். அது அடுத்தது இதயத்திற்கு இரத்தத்தை விநியோகிப்பது கொரோனா இரத்த விநியோகன். அடுத்து மனித உடலில் காணப்படும் மிகப்பெரிய சுரப்பி கல்லீரல். அடுத்து கண்ணீரை சுரப்பது லாக்ரிமல் சுரப்பி. அடுத்து ஓர் இதய துடிப்பு என்பது ஒரு சிஸ்டோல் ஒரு டயஸ்டோல் ஆகியவற்றை உள்ளடக்கியது. அடுத்து உலகின் மிக அபூர்வமான இரத்த குரூப் ஏபி நெகட்டிவ். அடுத்து உலகின் மிக அதிகமானோரில் காணப்படும் இரத்த குரூப் ஓ பாசிட்டிவ். அடுத்து இதன் முதலில் இரத்த குரூப்புகளை வகைப்படுத்தியவர் யார் முதல் முதல்ல அப்படின்னா கார்ல் ஸ்டெய்னர். அடுத்து அனைத்து குரூப் இரத்தத்தையும் ஏற்றுக்கொள்ளும் இரத்தம் வந்து ஏபி குரூப்பு. அனைத்து குரூப் இரத்தத்துக்கும் தானமாக வழங்கப்படும் இரத்த குரூப் ஓ குரூப் தான். அடுத்து ஆன்டிஜன்கள் இல்லாத இரத்த குரூப் ஓ குரூப்பு, ஆன்டிபாடி இல்லாத இரத்த குரூப் ஏபி குரூப்.
அடுத்தது இரத்தம் உறையாமல் பாதுகாக்க இரத்த வங்கிகளில் பயன்படுத்தும் வேதிப்பொருள் சோடியம் சிட்ரேட். சோடியம் சிட்ரேட் பயன்படுத்துறதுனால தான் இரத்தம் உறையாமல் பாதுகாக்க இரத்த வங்கிகளில் பயன்படுத்தப்படுது. அடுத்து அங்கீகாரம் பெற்ற முதல் செயற்கை இரத்தம் ஹீமோ யூவர் தென்னாப்பிரிக்காவில் செயற்கை இரத்தம், முதல் செயற்கை இரத்தம். அடுத்து இரத்தத்தின் திரவ பகுதியை குறிப்பிடும் பெயர் பிளாஸ்மா. அடுத்து மாரடைப்பின் மற்றொரு பெயர் கொரோனரி ரோம்போசியஸ் த்ரோம்போசிஸ். அடுத்து இதய துடிப்பை கட்டுப்படுத்தும் மூளைப்பகுதி மெடுல்லா ஓப்லங்கேட்ரா. அடுத்து மனித இதயத்தின் அறைகள் ஆர்க்கில் இரண்டும் வென்ட்ரிக்கிள்கள் இரண்டும், ஆரிக்கிள்கள் இரண்டு, வென்ட்ரிக்கிள்கள் இரண்டு. இதயத்தின் இடது பக்கமாக செல்லும் இரத்தம் சுத்த இரத்தம். மனிதனின் சராசரி இதய துடிப்பு நிமிடத்திற்கு எழுபதிலிருந்து எழுபத்தி இரண்டு தடவை. அடுத்து இதயத்தை பாதுகாக்கும் கவசம் பெரிகார்டியம். அடுத்து இதயத்தின் சராசரி நீளம் பனிரெண்டு சென்டிமீட்டர். அடுத்து இரண்டு துடிப்புகளுக்கு இடையில இதயம் ஓய்வெடுக்கும் நேரம் ஜீரோ புள்ளி நாலு எட்டு வினாடிகள். அடுத்து முதல் செயற்கை இதயம் ஜார்விக். அடுத்து உலகின் முதல் இதய மாற்று அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர் டாக்டர் கிறிஸ்டியன் பெர்னால்டு. அடுத்து புரோட்டீன் குறைபாட்டால் ஏற்படும் நோய்கள் மராஸ்மஸ் குவாசியோக்கர். அடுத்து வைரஸ் நோயினை கட்டுப்படுத்தும் அதிக செயல் கொண்ட வேதிப்பொருள் காரணி இன்டர்பெரான். அடுத்து ஏர்சீனியா பெஸ்டிஸ் என்னும் பாக்டீரியாவால் ஏற்படும் நோய் நோய் வந்து பிளேக். அடுத்து முதுகெலும்புள்ள விலங்குகளிடமிருந்து மனிதனுக்கு பரவும் தொற்று நோய்கள் குனோசஸ் எனப்படுது. அடுத்து ஆண்களின் ஒரு எக்ஸ் குரோமோசோம் அதிகம் காணப்படுவதால் ஏற்படும் குறைபாடு கிளைன்பெல்டர் சிண்ட்ரோம். அடுத்து மலேரியா நோயினால் பாதிப்படைவது மண்ணீரல். அடுத்து குழந்தைகள் பிறக்கும் போதே தைராக்சின் பற்றாக்குறையால் வருவது கிரிட்டினிசம். அடுத்து கண் லென்ஸின் ஒளி புகும் தன்மை குறைபாட்டினால் கண்புரை ஏற்படுகிறது. அடுத்து எய்ட்ஸ் நோய்க்கான காரணி ரெட்ரோ வைரஸ். அடுத்து டெட்டனஸ் நோயினால் பாதிக்கப்படுவது நரம்பு மண்டலம். அடுத்து வைட்டமின்கள் ஏ, டி, இ மற்றும் கேயை அளவுக்கு அதிகமாக உட்கொண்டால் வைட்டமினோசிஸ் நோய் ஏற்படும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு சயின்ஸில் முக்கியமான குறிப்புகள்லாம் பார்த்தோம், உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோலையும் வைட்டமின்களை பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.